Welcome to BanumathyGuru kitchen. Daily நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு ஏதான ஒரு வெரைட்டி ரைஸ் போட்டுட்ருந்தோம். இருபத்தி எட்டு விதமான ரைஸ் இது வரைக்கும் போட்டாச்சு பாக்ஸுக்கு. அது வந்து இன்றைக்கி ஒரு சேஞ்சாக கர்ட் ரைஸ் போடலாம். ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு கர்ட் ரைஸ் போடலாம். அதுக்கு வந்து சாதம் வந்து ஆற வச்சு வச்சாச்சு. இதுக்கு வந்து சாதம் ஆறி தான் இருக்கணும், செஞ்சு ஆற வச்சு வச்சாச்சு. இதுவுமே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு தயிர்சாதம் நல்லா அப்படியே டேஸ்டியாக நல்லா பண்ணலாம். இது வந்து எல்லாருமே நம்ம பெரியவங்க சின்னவங்க யார் வேணால் சாப்பிட்லாம். குழந்தைங்க இன்னும் இந்த போமோகிரானேட்லாம் வச்சு சா செய்யும் போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக ஒரு ரொம்ப எண்ணெய் வேணால் ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் போதும் இதுக்கு. இது வந்து நம்ம நெய் கூட விட்டுக்கலாம். இது நெய் விட்டும் பண்ணலாம். இது கொஞ்சம் லைட்டாக சூடான உடனே கடுகு கடுகு போட்டாச்சு. கடுகு உளுந்து உளுந்து மட்டும் போட்டுக்கலாம். உளுந்து உளுந்து கொஞ்சம் போட்டாச்சு. இஞ்சி துருவல் கொஞ்சம், இஞ்சி துருவல் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி போட்டாச்சு. க உளுத்தம் பருப்பு கொஞ்சம் சிவப்பான உடனே பச்சை மிளகா கொஞ்சம், ஒரே ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்து ஒரு ரெண்டு கருவேப்பிலை, பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஆற வச்ச சாதத்தில் நம்ம தாளிச்சதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். கடுகு கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் தாளித்த சாதத்தில். இப்போது பாருங்கள், தாளித்து சேர்த்தா இப்போது உப்பு சேர்த்துடலாம். சாதத்துக்கு தேவையான உப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், நல்லா கட்டி தயிராக ரெண்டு ரெண்டு கரண்டி. பால் வந்து அதே மாதிரி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் இதில் சேர்த்துடலாம்.
இது வந்து போமோகிரானேட், நல்லா பெரிய கரண்டியில் ஒரு கரண்டி போமோகிரானேட், கொஞ்சம் ஆப்பிள் ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆப்பிள் இதில் சேர்த்தா சூப்பராக இருக்கும். ஆப்பிள் சேர்த்தாச்சு. கொஞ்சம் காஞ்ச திராட்சை, இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பால் வந்து இதுக்கு பத்தாது, இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தளர தளர இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பால் சேர்த்தாச்சு. உப்பும் சேர்த்துட்டு எல்லாம் கலந்து கொடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கொஞ்சம் தள தளன்னு நல்லா பிசைஞ்சிட்டு எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆப்பிள், ட்ரை கிரேப்ஸ், அதுக்கப்புறம் போமோகிரானேட் எல்லாம் போட்டு பிசைஞ்சிட்டு அருமையாக இருக்குது. பார்த்தாலே சூப்பராக இருக்குது. இப்போ வந்து மேலே இன்னும் கொஞ்சம் போமோகிரானேட் ஆட் பண்ணிடலாம். இதுதான் இது வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொரியாண்டர், கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு தயிர்சாதம் இந்த மாதிரி நல்லா தாளித்து கடுகு, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாம் தாளித்து போட்டு கொஞ்சம் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்து இதை வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தயிர், அதுக்கப்புறம் பால் ஈவனாக பாலும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சால்ட்டும் மிக்ஸ் பண்ணி பாக்ஸுக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா எல்லாம் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளே ஆஃபீஸில் ஒர்க் பண்ண போனால் கூட பாக்ஸுக்கு போட்டு எடுத்துகிட்டு போகலாம். பார்த்தாலே இது வந்து நம்மளுக்கு ரெண்டு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்லான்னு தோணுது இல்லைங்களா? அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்க்கு ஃப்ரூட்ஸும் நம்ம உடம்புக்கு சேர்ந்த மாதிரி ஆச்சு. நம்மளுக்கு ஒரு அது பார்த்தோன்னே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தால் தான் நம்ம எடுத்து சாப்பிட்லான்ற அளவுக்கு நம்மளுக்கு தோணும். அதனால நம்ம கலர்ஃபுல்லாக ஒரு தயிர்சாதம் செஞ்சு சாப்பிட்டு ரசித்து நீங்களும் அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடம்பும் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கிறதுக்காக நெடுநடுவில் இந்த மாதிரி ஒரு தயிர் சாதமும் சாப்பிட்ணும். நம்மளுக்கு ஈஸிக்கு ஈஸியாக ஆச்சு. கேர்டு வந்து ரொம்பவே உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.